இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி ஆச்சாரியா. அன்பு நண்பர்களே, இந்த இறைத்துவமான பதிவுகள் நிறைய பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த சுக்கிர பகவானை பற்றிய பதிவாக இந்த பதிவு இங்கே விளைகிறது. சுக்கிர பகவானை பற்றி ஏற்கனவே நிறைய பதிவுகள் நம்முடைய சேனலிலே இருக்கும். இருந்தாலும் சுக்கிரனை பற்றி பேசுவதற்கு நிறைய கருத்துக்கள் இருக்கிறது ஜோதிட ரீதியாக என்பதன் காரணமாக ஒரு சில அன்பர்களினுடைய தூண்டுதலின் காரணமாகவும் இந்த பதிவு இங்கே விளைகிறது. இதுவரை நம்முடைய இறைத்துவமான சேனலிலே இணையாமல் இருந்தால் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள். நல்ல அருமையான ஜோதிட கருத்துக்களை என்னுடைய சிறு அறிவின் துணை கொண்டு பதிந்து வருகிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். தெரியாத அன்பர்களுக்கு தெரிந்த அன்பர்கள் சொல்லி நம்முடைய இறைத்துவத்திலே இணைத்து கொள்ள வழி தாருங்கள் என்று கூறிக்கொண்டு பதிவிற்குள்ளே செல்கிறேன். ராசி மண்டலத்திலே இரண்டாவதான ரிஷப ராசிக்கும் ஏழாவதான துலாத்திற்கும் அதிபதி இந்த சுக்கிரன். சுக்கிரன் இவர் சூரியனிடமிருந்து ஏழு கோடி மைல் தூரத்திலே இருப்பவர். இவர் விட்டம் ஏழாயிரத்தி எழுநூறு மைல். ரிஷபம் ஆட்சி வீடு, துலாம் ஆட்சி வீடாகவும் மூல திரிகோண வீடாகவும் அமைகிற ஒரு வீடுகள். மீனம் உச்ச வீடு, கன்னி நீச வீடு. துலாத்திலே பூஜ்ஜியம் டிகிரி முதல் பத்து டிகிரி வரை மூலத்திரிகோணம், பத்து டிகிரி வரை பத்து டிகிரி முதல் முப்பது டிகிரி வரை ஆட்சி வீடு. மீனத்திலே இருபத்தி ஏழு டிகிரியிலே உச்சம், கன்னியிலே இருபத்தி ஏழு டிகிரியிலே நீசம். இவர் ஒரு பெண் கிரகம், இயற்கையிலேயே சுபர். அசுரகுரு, அழகன், ஆஸ்புஜித், கவி, காவியன், காமகாரகன், பிருகு, பிருகுசுதன், பார்க்கவன், புகர், பிருகு நந்தனன், போகி, வெள்ளி, தானவகுரு, தாரகாரகன், களத்திரகாரகன், நேத்திரகாரகன், உசனன், தைதேயன், சிதன், வருஷகிருது, சுரசத்ரு, சூரசத்ரு, மலைக்கோள் ஆகிய பெயர்களுக்கும் சுக்கிரனுக்கு இருக்கிறது. ஆக காரகம் நிறைய வகிக்கிறார். சம்பத்து, வாகனம், வஸ்திரம், ஆபரணம், வாசனை பொருள், நிதி, களத்திர சுகம், புஷ்பம், கட்டில், மெத்தை, காமம், சயன சுகம், விவாகம், கவிதை, யுக்தியாக பேசுதல், ஸ்திரீ சேர்க்கை, பட்டப்பெயர், கப்பல் வியாபாரம், ஜலப்பிரயாணம், பல்லக்கு, ஆடை, பருத்தி, வர்ணங்கள், உணவு விடுதி, வெள்ளி, சங்கீதம், நடனம், நடிப்பு, மந்திரி பதவி, மனைவியால் வருமானம் ஆகியவற்றிற்கு காரகராகிறார். இன்னும் நிறைய காரகத்துவங்களை அடுக்குவதிலே காரகம் சொல்லும் எனது மானசீக குரு ஐயா கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அவர்களை வணங்கி சொல்கிறேன். அவரை விட காரகத்துவத்தை சிறப்பாக எவரும் சொல்ல முடியாது. சரி, குணாதிசயம் களத்திரகாரகனானதால் இவர் ஏழு இரண்டு ஆகிய இடங்கள் ஏழு ரெண்டுக்குரியவர்களுடன் சம்பந்தம் பெற்று வலுத்தால் மனைவி தீர்க்காயில் உள்ளவள், மனவாழ்க்கை நன்றாக அமையும். மாறாக கெட்டால் களத்திர தோஷம் உண்டாகிறது. வாகன காரகன் என்பதனாலே இவர் நான்காம் இடம் அல்லது நான்கு குடையவருடன் சேர்ந்து வலுத்தால் வாகன யோகம் கிட்டுகிறது. பெண் கிரகமானதால் ஐந்து குடையவர் ஆனால் அல்லது ஐந்தாம் இடம் அல்லது ஐந்து குடையவருடன் சம்பந்தப்பட்டால் பெண் சந்ததி விருத்தி அடைகிறது. உண்மைக்கு காரகமாவதாலே இவர் லக்னத்துடன் சம்பந்தப்பட்டால் உண்மை பேசுவதிலே ஜாதகருக்கு ஆர்வம் இருக்கும். குருவை போல் சுக்கிரனும் நீதியையும் சட்டத்தையும் குறிப்பதால் இவர் இரண்டாம் இடத்துடன் சம்பந்தப்பட்டால் சட்டப்படிப்பு விருத்தியாகும். அந்த சட்டப்படிப்பிலே ஒரு மிகச்சிறந்த சட்டத்துறை வல்லுநராக, வழக்கறிஞராக, நீதிபதியாக உயர் பதவிகளிலே வகிக்க முடியும். வகிக்கிறவர்களுடைய அனுபவ ஜாதகங்களை பார்க்கும்போது இவருடைய முக்கியத்துவம் புரிந்திருக்கிறது. சயன சுகத்துக்கு காரகத்துவமாவதாலே பனிரெண்டாம் இடத்துடன் சம்பந்தப்பட்டு வலுத்தால் நல்ல சயன கிரகமும் தூக்கமும் அடிப்படையிலே இயல்பாக படுத்தவுடனே தூங்கக்கூடிய மிக நல்ல குணம் கிடைக்கிறது. நல்ல தூக்கம், நல்ல தூக்கம், தூக்கம் என்பது இன்று காசு கொடுத்தாலும் கிடைக்காது. நிம்மதியாக தூங்குவது என்பது சுக்கிர பகவானுக்குரிய சயன சுகம். ஆக மாறாக சனி ராகுக்களினுடைய ஆதிக்கத்துக்குட்பட்டு கெட்டால் அல்லது சூரியனுடன் சம்பந்தப்பட்டால் தூக்கம் இல்லாமை, மன உளைச்சல், தூங்காமல் அவதிப்படுகிற நிலை, அனுதினமும் தூங்காமல் விழியெல்லாம் சூடாகி நித்தம் உடல் நோய்க்கு காரகமாக விளங்கக்கூடிய அந்த தூக்கமின்மையால் நிறைய உடல் தொந்தரவுகள் வருகிறது என்பதை அனுபவத்திலே பார்க்கிறோம். காமகாரகன் என்பதாலே இவர் ஏழு குடையவராகி பனிரெண்டிலே இருந்தால் அல்லது பனிரெண்டு குடையவராகி ஏழிலே இருந்தால் அளவுக்கு மீறி அந்த உணர்ச்சிகள் ஏற்படுகிறது. வீரியத்திற்கு அதிபதி, வீரியத்திற்கு அதிபதியாக இருப்பதாலே ஏழாம் இடம் ஏழு குடையவருடன் சுக்கிரன் கெட்டால் ஜாதகன் வீரியமற்றவனாகிறான். ஆக அனுபவத்துல பார்க்கிறோம். ஆக கலைக்கு காரகர். ஆகையாலே பத்துக்கு அதிபதியினாலோ பத்தாம் இடம் அல்லது பத்துக்குடையவருடன் சம்பந்தப்பட்டாலோ கலைத்துறை மூலம் ஜீவனம் ஏற்படுகிறது. இவர் ஆறாம் அதிபதியானாலோ ஆறாம் இடத்திலிருந்தாலோ அல்லது ஆறாம் இடத்துடன் சம்பந்தப்பட்டாலோ வாதம், ஸ்திரிரோகம், இந்த சிறுநீரகம், சிறுநீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இவையெல்லாம் ஏற்படுகிறது.
ஆக பெண் ஜாதகத்திலே ஆறாம் அதிபதியாக இருந்து ஐந்தாம் இடம் அல்லது ஐந்தா ஐந்து குடையவருடன் சம்பந்தப்பட்டால் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்பட்டு அந்த பெண்களினுடைய ஒன்று குழந்தை பாக்கியம் தடைபடுகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பட்ட பெண்கள் ஒரு சில உடல் ரீதியான தொந்தரவுகள், இந்த கர்ப்பப்பையையே எடுக்க வேண்டிய சூழல் எல்லாம் ஏற்படுகிறது. ஆக அந்த ஒரு சில குறிப்பிட்ட பாகங்களிலே பிரச்சனைகள் ஏற்படுவதற்காக மிக அழகாக அந்த வியாதியை தருவதிலும் கூட சுக்கிர பகவானுக்கு ஒரு சில கெடுபலன் காரகங்கள் இருக்கிறது. சரி, தனுர் லக்னத்திற்கு ஆறுக்கும் ஆறுக்கும் தனுர் லக்னத்திற்கு ஆறுக்கு ஆறுக்கும் ஆறுக்கான பதினோராம் இடம், ஆறுக்கும் ஆறுக்கு ஆறான பதினோராம் இடம் மாரகஸ்தானம். மாரகஸ்தானத்திற்கு அதிபதி இவராக இவராக இருப்பதாலே விபத்து அல்லது விழுவது போன்ற காரணங்களால் ரணகாயம் ஏற்படுகிறது. ஒரு சில ஜாதகங்களை கணிக்கும் பொழுது பார்த்த உடனேயே சொல்ல முடிகிறது. ஆக இவர் பனிரெண்டாம் இடத்திலிருந்து ராகு சனி ஆகியவர்களின் ஆதிக்கத்திற்குட்பட்டால் கண்களை அளவுக்கு மீறி படிப்பது, எதையாவது பார்ப்பது போன்ற காரணங்களுக்காக பயன்படுத்துவார். அதனால் கண்ணிலே வியாதிகள் ஏற்படுகிறது. சுக்கிரன் சமுதாயத்திலே பொது ஜன தொடர்பை குறிப்பவர். இவர் குறிப்பாக துலா லக்னத்திற்கு நாலாம் இடத்துடன் நாளுக்குடைய சனியுடன் சம்பந்தப்பட்டால் பொது ஜன தொடர்பும் பொது சேவையிலே ஈடுபாடும் செல்வாக்கும் ஏற்படுகிறது. ஆசிரயோகம்னு சொல்லுவோம். லக்னத்தில் இருந்தால் இவர் இருந்தால் அழகன். ஒன்று முதல் பனிரெண்டு வீடுகளிலே சுக்கிர பகவான் இருப்பதினுடைய நிலைப்பாட்டை இப்பொழுது பார்க்க போகிறோம். லக்னத்தில் இருந்தால் அழகன், வசீகரமான முகமும் கண்களும் உள்ளவன், தீர்க்காயுள் உள்ளவன், சுகவான், நல்ல புகழும் கீர்த்தியும் உள்ளவன், பெண்களால் அதிகம் விரும்பப்படுபவன், ஆடை ஆபரண லாபம் கிடைக்கப் பெறுபவன், கலைத்துறையிலே ஜீவனம் அமையக்கூடிய ஒரு நிலைப்பாடு, வீரியம் ஒடுங்கும், கண் பார்வை குறையும், மனைவி ரூபவதியாக அழகாக இருப்பாள். இவரை குரு பார்ப்பது மிக மிக விசேஷம். சரி, ரெண்டாம் ரெண்டாவது வீட்டில் இருந்தா, இரண்டிலே இருந்தால் அழகான முகம், கண், பல் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த பல்வரிசைகள் எல்லாம் பார்ப்பதற்கு அழகாக இருப்பது, நல்ல படிப்பு, கதை காவியங்கள் சொல்லும் திறமை, குபேரனைப் போல நல்ல தனவான் என்று கிரந்தங்கள் குறிப்பிடுகிறது.
எவ் எந்த ஒரு சொல்லையும் சொல்லாடும் பொழுது எதுகை முனையோடு பேசக்கூடிய ஒரு தகுதி இருக்கும். அந்த பேச்சாற்றல், அந்த ஆர்டிகுலேஷன் பவர் அவருக்கு இருக்கும். Whatever it is, writing or speaking. ஆக அழகாக எழுதக்கூடியவன். ஆக வண்டி வாகனம் உள்ளவன், மனைவி வெகு காமியாக வருவாள். ஆக மூன்றாம் இடத்திலே இருந்தால், மூன்றாம் இடம் என்கிற அழகான ஒரு இடத்திலே இருந்தால் நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். இருப்பினும் கிரந்தங்கள் ஒரு சில கெடுபலன்களையும் சொல்கிறது. இது பொது பலன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேறு வேறு காரணங்களுக்காக வேறு வேறு கோணங்களில் கணிக்கப்படுவதுதான் ஜாதகமே தவிர ஒரே ஒரு விதியை மட்டும் பிடித்து கொண்டு பலன் சொல்ல முடியாது அன்பர்களே. ஆக ஒரு சில அன்பர்களுக்கு கெடுபலன்கள் வந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அதை நீங்கள் புறம் தள்ளிவிட்டு நல்லவை ஏதேனும் சொல்லியிருந்தால் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். கெடுபலன் என்கிற விஷயத்திற்கு நிறைய காரணங்களால் தான் அது அமையும். இந்த ஒரே காரணம் நமக்கு காரணம் அல்ல. ஆக அன்பு நண்பர்களே, மூன்றாம் இடத்திலே இருந்தால் கபடன், உள்ளுக்குள் வஞ்சகமுடையவன், பாவ புத்தி உள்ளவன், சில சமயம் நன்மையும் பகுத்தறிவும் உள்ளவன், சந்ததி அற்றவன், உடன் உடன் பிறப்பென்றும் எண்ணாத லோபி. ஆக மனைவியை நம்பவே மாட்டான், காமம் மீறியவன், நடத்தை சுத்தமில்லாதவன், பல ஸ்திரீகளையும் சேருபவன், சந்தோஷம் இல்லாதவன், பாடகன், இசைக்கருவிகளை இசைப்பவன், நாட்டியம் சொல்லிக் கொடுப்பவன், பிள்ளைகளால் அவனுக்கு அனுகூலம் இருக்காது. கிரந்தங்கள் எப்படி மிக கொடுமையான பலன்களை உரைக்கிறது, ஒரு சில நல்ல பலன்களை உரைத்ததாக. அன்பு நண்பர்களே, இது பொதுவான பலன். பொதுவான பலன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னிடத்திலே கமெண்ட் செய்யக்கூடாது, என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்று. ஆக அன்பு நண்பர்களே, ஜோதிடத்தை படிக்கிறவர்கள், பக்குவப்படுபவர்களுக்கு பலன்களை எப்படி எடுத்து கையாள வேண்டும் என்கிற குணம் இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, நீங்கள் குணவானாக நடந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். நான்காம் இடத்திலே இருந்தால், ஆக நான்கிலே இருந்தால் தனம், வாகனம், கிருகம் உள்ளவன், கல்வியிலே ஊக்கம் உள்ளவன், லக்ஷ்மி கடாட்சம் உள்ளவன், களத்திர புத்திர பாக்கியம் உள்ளவன், அன்னதானம் செய்பவன், பாத்திரமறிந்து தானம் செய்பவன், உறவினருக்கு ஆகாதவன், ஊராருக்கு நல்லவன், நல்ல புகழ் உள்ளவன், மனைவியிடம் அன்புள்ளவன், அன்புள்ளவன் போல் நடிப்பவன், தாய்க்கு நன்மை செய்பவன், நிறைய நண்பர்கள் அவனுக்கு இருப்பார்கள். ஆக நான்காம் இடத்திற்கு எந்த கெடுபலனும் அவ்வளவாக இல்லையாக. ஐந்தாம் இடத்திற்குள்ளே வருவோம். ஆக ஐந்தாம் இடத்திலே அந்த அழகான அந்த அழகான அந்த பிருகு என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரநாதன் இருந்தால், நிறைய பெயர்கள் இருக்கிறது சுக்கிரனுக்கு. ஆக அன்பு நண்பர்களே, ஐந்திலே இருப்பது மிக விசேஷம். ஜோதிடனாக கூட திகழ முடியும். வெகு மேதை, நிறைய அழகாக பேசக்கூடியவன், கட்சி கட்டி பேசுவதிலே சமர்த்தன்.
லக்ஷ்மி பக்தன், லக்ஷ்மி கடாட்சம் உள்ளவன், சத்புத்திர பாக்கியம் உள்ளவன், சத்ரு இல்லாதவன் என்கிறது கிரந்தம். மனைவி சொல் கேட்பான், வெகு காமியாக இருப்பான். சுக்கிரன் அந்த மாதிரியான காரகத்துவங்களை அழகாக கையாளுவதிலே சிறந்தவன் என்பதாலே நிச்சயமாக அந்த உணர்ச்சிகள் நிறைய இருக்கும். சதா போகத்திலே ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். அதனாலே பின் வயதிலே வீரியம் குன்றி பார்வை குறையும், நிறைய பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கும். ஆக ஆறாம் இடம், ஆறாம் இடம் என்பது மிக அழகான ஒரு இடம். ஆறிலே இருப்பதும் ஒரு சின்ன சின்ன கெடுபலனை செய்யும் என்கிறது கிரந்தங்கள். எண்ணி எண்ணி பேசுவான் ஒவ்வொரு விஷயத்தையும், காரியத்தை சாதித்து காட்டுபவன், பெற்றோருக்கு எப்பொழுதுமே கட்டுப்படுவான், சத்ரு இல்லாதவன், அவனும் காம உணர்ச்சிகளை அதிகமாக தாங்கியவன், வெகு காமி. வெதர் நோய் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், பித்தம், சயம், சோகை, மகோதரம் போன்றவற்றிலே நோய்கள் போன்றவற்றால் நிறைய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சரி, ஏழாம் இடத்துல இருந்தால் என்ன? வியாபார நுண்ணறிவு உள்ளவன், நிறைய சம்பாதிப்பவன், அழகான மனைவி அவனுக்கு வாய்க்கிறது. களத்திர தோஷம் உள்ளவன், மனைவியிடம் பிரியமில்லாதவன், மனைவிக்கு அடிக்கடி கண்டாதி பிணிகள் தோன்றுகிற ஒரு நிலைப்பாடு இருக்கும். அதனாலே பிற ஸ்திரீகளுடன் நாட்டம் அவனுக்கு ஏற்படுகிறது. பிறர் மனைவியினுடைய தொடர்பு ஒரு சில நேரங்களிலே ஏற்படுகிறது. காமத்தினால் பொருளை விரயம் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு ஏற்படுகிறது என்கிறது கிரந்தம். அடியேன் ஏதேனும் தவறான கருத்துக்களை உரைத்தேன் என்று சொன்னால் அது நானாக உரைக்கவில்லை, கிரந்தத்திலே இருப்பவற்றை உங்களுக்கு சொல்கிறேன். அன்பு நண்பர்களே, எந்த ஒரு விஷயமும் அப்படியே பலனை எடுத்து கையாள முடியாது. இது ஒரு விதி. இந்த விதிக்கு வேறு வேறு கிரகங்களும் வேறு வேறு காரணங்களும் துணை போனால்தான் அந்த கெடுபலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆக ஜோதிடம் அறிந்த வித்வான்களே, என்னை படிப்பவர்களே, என்னை புரிபவர்களே, நிச்சயம் என்னுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். தவறுதல், ஒருவரை துன்பப்படுத்துதல், ஒருவரை கஷ்டப்படுத்துதல், ஒருவரை குறை கூறுதல் என்பது அடியேனுக்கு எப்பொழுதுமே கிடையாது. பிறர் எண்ணங்களை நோகடிப்பது எனக்கு பிடிக்காத ஒரு செயல். இறைத்துவம் இறையருள் வேண்டுமென்று என்னாலும் சிந்திப்பவனுக்கு நிச்சயமாக அடுத்தவரை குறை சொல்வதோ அடுத்தவரை தாழ்த்துவதோ என்கிற ஒரு எண்ணம் நிச்சயம் என்னுடைய சந்ததியினர் எவருக்கும் இல்லை. தீவையை தீயவருக்கும் பகைவருக்கும் நன்மையே காட்டுகிற ஒரு நல்லதொரு பக்குவத்தை என் பாட்டனாரும் தந்தையாரும் வழித்தோன்றல்களும் சொல்லி தந்திருக்கின்றனர். ஆக அதனாலே தான் நிச்சயமாக என்னுடைய கருத்துக்களை நீங்களும் ஏற்று புரிவீர்கள் என்று நம்புகிறேன். ஆக ஒரு குறிப்பினை இங்கே தருகிறேன். ரிஷபம் அல்லது துலாம் ஏழாம் இடமாகி அங்கு சுக்கிரன் ஆட்சியானால் நமக்கு தோஷம் இல்லை.
எந்த ஒரு தோஷமும் இல்லை. நான் சொல்கிற அந்த கெடுபலன்கள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அத்தனையும் சுபபலன்களாக நடக்கும் என்பதற்கு சுக்கிரன் சுபமானவராக வலுத்து சிறந்த முறையிலே அவர் இருந்தார் என்று சொன்னால், லக்னநாதனுக்கும் அவர் சிறப்பாக, வேறு வேறு காரணங்களுக்கும் அவர் சிறப்பாக இருந்தால் நான் சொன்ன அத்தனை கெடுபலன்களும் அடிபட்டு போய்விடுவதாலே, ஆக அன்பு நண்பர்களே, நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் எங்கே சுபபலன் கிடைக்கும் என்று தேடி தேடி ஆராய்கிற மனோபாவம் கொண்ட ஜோதிடன் நான். எடுத்த எடுப்பிலே கெடுபலனை எவருக்கும் சொல்லி எத்தனையோ துன்பங்களிலும் இன்னல்களிலும் வருத்தங்களிலும் வாட்டம் கொண்டு வருகிற முகங்களை பாராமல் முகங்களை பாராமல் எடுத்த எடுப்பிலே ஏளனமாக அவரை அவருடைய வாழ்க்கையை இழிநிலைப்படுத்தி இகழ்ந்தால் எப்படி அவர் மனம் ஒப்புக்கொள்ளும்? ஏதாவது சுபபலன் கிடைக்குமா என்கிற நோக்கத்தில் தானே நீங்கள் எல்லாம் என்னை தேடி வருகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது அதை தேடுவது தானே என்னுடைய பணி. எப்பொழுது எவரொருவருக்கு சுபபலனை எவரால் சொல்ல முடியுமோ அவன்தானே சிறந்த ஜோதிடனாக இருக்க முடியும். இந்த ஜோதிடம் என்கிற கருவியால் என்ன பயன் எனக்கு கிடைத்தது என்று எவரொருவரும் கேட்கக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட புனிதமான பணியை இத்தனை நாட்களாக செய்து கொண்டிருக்கிற ஒரு பாரம்பரியத்திலே பிறந்திருக்கிறேன். ஆக அன்பு நண்பர்களே, உங்களுக்கு அத்தனையும் சுபபலன்களாக நடக்க வேண்டும் என்று சொன்னால், மேற்கொண்ட குறிப்புகளினுடைய கெடுபலன்கள் குறைய வேண்டும் என்று சொன்னால், ரிஷபம் அல்லது துலாம் ஏழாம் இடமாகி அங்கு சுக்கிரன் ஆட்சியானால் நான் குறிப்பிட்ட கெடுபலன் தோஷம் உங்களுக்கு கிடையாது. ஆக சுபபலன் நிறைய நடக்கும். மனைவியினுடைய இனிய வாக்கு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றும். அவளுடைய ஒரு நொடி பிரிவு கூட நம்மளுக்கு நமக்கு மிகவும் கொடுமையை தரும். அந்த அளவிற்கு அவளுடைய அன்பால் நம்முடைய வாழ்க்கை இனிதாக இருக்கும். நாற்பது ஐம்பது வயதிலும் கூட அந்த இனிமையான அந்த இல்லறம் இனித்து கொண்டே இருக்கிற ஒரு நிலைப்பாட்டை இன்னும் எத்தனை அன்பர்களுடைய ஜாதகங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆக அனுபவத்திலே விளைகிற கருத்தையும் அவ்வப்போது எடுத்து ஆளுகிற தன்மை எனக்கு இருக்கிறது. நேர்மையும் நல்ல குணமும் உள்ளவளாக அந்த மனைவி அமைவதிலே ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்கிறதாக அந்த இந்த குறிப்பினை உங்களுக்காக தருகிறேன். சரி, அடுத்த வீட்டிற்கு வருகிறேன். எட்டிலே இருந்தால் எட்டாம் வீடு அடிப்படையிலே தீர்க்காயுளுக்குரிய வீடு. சாஸ்திர சங்கீத ஞானம் அவனுக்கு இருக்கும். அரசாங்க உத்தியோகம் அவனுக்கு கிடைக்கும். பெரிய வீடு கட்டுவான். கடைசியில் எல்லாம் நஷ்டமாக வாய்ப்பும் இருக்கிறது. ஆக புத்தி கெட்டு குலத்திற்கு வெறுப்பு உண்டு பண்ணக்கூடிய ஒரு நிலைப்பாடும், அதன் பின்னால் அவனே திருந்தி சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடும் என்கிற ஒரு கெடுபலனையும் சொல்லி நல்ல பலனையும் சொல்லி ரிஷிகள் ஏதோ சூட்சமத்தை இந்த எட்டாம் இடத்திற்கு இட்டு சென்றிருக்கின்றனர் இட்டு சென்றிருக்கின்றனர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கெடுபலன் இருந்தால் அப்படியே நடக்காது, இது பொதுப்பலன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்திற்கு வேறு வேறு கோணங்களிலே ஆய்வினை மேற்கொள்ள வேண்டும். அம்ச நிலைகளை பார்க்க வேண்டும், சாரகதிகளை பார்க்க வேண்டும். ஆக வக்ர நீச போன்ற வேறு வேறு நிலைப்பாடுகள், அஸ்தங்கதம் போன்ற வேறு வேறு நிலைப்பாடுகள் எல்லாம் எல்லா கிரகங்களுக்கும் ஒப்பிட்டு பார்த்தால் மட்டும்தான் பலன் என்பது சரியாக வரும். சரி, ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறேன். ஆக ஒன்பது ஒன்பதிலே இருந்தால் அரசாங்கத்திடமிருந்து பண உதவி அல்லது சம்பள சலுகை பெற்று உயர்கல்வி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. லக்ஷ்மி கடாட்சம் அவனிடத்திலே நிறைந்திருக்கும். ராஜ சன்மானம் பெறக்கூடியவன். புத்திர மித்திர களத்திர சுகம் உள்ளவன். புத்திர மித்திர களத்திர சுகம் உள்ளவன். மனைவியை அவ்வப்போது நம்ப மாட்டான். ஸ்திரிகளால் பாக்கியம் அவனுக்கு கிடைக்கும். கபடன் சகோதரன், ஒருவேளை அவனுடைய சகோதரன் சகோதரன் ஒருவருக்கு இருதாரம் என்கிற ஒரு நிலைப்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அவனுடைய சகோதரனிலே ஒருவருக்கு. சரி, பத்தாம் இடத்திற்கு வருவோம். பத்திலே இந்த அழகான இந்த அழகன் என்று போற்றப்படக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இருந்தால் நல்ல படிப்பமையும், சிறந்த அறிவாற்றல் கிடைக்கும். பிரபல வியாபாரி, கலைத்துறை அவனை கை கொடுத்து அணைக்கும். கலைமாதா அவனை மடியில் தூக்கி உட்கார வைத்துக் கொள்வாள். அரசாங்கத்திலும் உத்தியோகமும் கிடைக்கும். நல்ல பெயர் கிடைக்கும், புகழும் கிடைக்கும். வெகு புத்திரர்கள் உண்டு. நிறைய நண்பர்கள் அவர்கள் அவனுக்கு கிடைப்பார்கள். பதினோராம் இடம் பதினோராம் இடம் என்பது சொல்லவே வேண்டியதில்லை. ஆக நல்ல ஒரு நிலைப்பாடு. ஆனால் ஒரு சில கெடுபலனாக சொன்னால் ஒரு கிரந்தத்திலே குறிப்பிடுகிற ஒரு நிலைப்பாடு, பதினோராம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் ஆயுள் பலம் சொல்வதற்கில்லை. அரசாங்கத்திலே பிரசித்தியும் ஆதாயங்களும் கிடைக்கும். களத்திர தோஷம் ஏன் மூன்று தாரம் கூட ஏற்படலாம் என்கிறது. பல பெண்களினுடைய சேர்க்கை ஏற்படும் என்கிறது. உபாசனையிலே தேர்ச்சியை பெறுவான் என்கிறது. ஆக நல்ல கெடு பலன்களையும் கலந்தே சொல்கிறது. ஆக அனுபவத்திலே நிறைய நல்ல பலன்களை பெற்றிருக்கிற ஜாதகங்களையும் பார்க்கிறேன், நிறைய கெடுபலன் பெற்றிருக்கிற ஜாதகங்களையும் பதினோராம் இடத்திலே அமர்கிற சுக்கிரனுக்கு பார்க்கிறேன். வேறு வேறு காரணங்களால் இந்த நிலைப்பாடு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஒரே காரணம் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமாக. பொதுப்பலன் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், கெடுபலனை எடுத்துக்கொள்ள வேண்டாம். சரி, பனிரெண்டாம் இடத்திற்கு வருகிறேன். சயன சுகபோகம் அவனுக்கு நிறைய இருக்கும். ஏனென்றால் பதினோ பனிரெண்டாம் இடம் அல்லவா? யோகம் நிச்சயம் இருக்கும், நிறைய சம்பாதிப்பான். ஸ்தான மாற்றம் அடிக்கடி ஏற்படும். தாயாரினுடைய ஆயுளுக்கு ஒரு சில நேரங்களிலே பங்கம் ஏற்படும், அதனால் ஆயுள் குறைவாக இருக்கலாம். பாவிகளின் சேர் சேர்க்கை ஒருவேளை ஏற்பட்டது என்று சொன்னால் காமாந்த காரகன் என்று எல்லோரும் பழிக்கிற ஒரு நிலைப்பாடு அவனுக்கு வரலாம். சரி அன்பு நண்பர்களே, இது பொதுவான பலன். சரி, ஒரு சில இன்னொரு நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லலாம் என்று ஒரு சில நண்பர்களுடைய கேள்விக்காக ஒரு சில பதில்கள் சொல்லலாம் என்று இருக்கிறேன். ஆக உங்களுக்கும் நிச்சயம் உதவும்.
சுக்கிர திசை இருபது அல்லது இருபத்தைந்து மேலுக்கு மேலுக்கு வந்தால்தான், வயதுக்கு மேல் வந்தால்தான் அது பலனளிக்கும் என்கிறார்கள் ஒரு சில ஜோதிட நிபுணர்கள். ஆனால் அது அனுபவத்துல உண்மைதான். பால்யத்திலே அது நல்லதானாலும் கெட்டதானாலும் அவ்வளவாக அது நமக்கு கிடைப்பதில்லை. சுக்கிரனுக்கு காரகோ நாஸ்தி பாவேசு என்ற தோஷம் பாதிக்காது என்பது பல மேதைகளினுடைய கருத்து. சந்திரனுக்கு ஏழிலே சுக்கிரன் இருந்தால் கெடுபலன், மனைவியால் தாயாரின் பகை ஏற்படுகிறது. பதினோராம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் வீட்டிலே நீசம் பெற்றால் மூத்த சகோதரருக்கு கெடுதி நிறைய ஏற்படுகிறது. ஆறாம் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் சனியின் வீடான மகரம் அல்லது கும்பத்திலே இருந்தால் பின் வயதிலே பார்சவாய்வு அல்லது நரம்பு தளர்ச்சியால் கோளாறு வருகிறது. சுக்கிரனுடன் சனி சேர்ந்தால் தொழில்துறையிலே படிப்பு கிட்டுகிறது. சுக்கிரன் சந்திரனுடன் சேர்ந்தாலோ பரிவர்த்தனையானாலோ வாகனம் நிறைய கிடைக்கிறது. சுக்கிரன் சந்திரனுடன் கூடி மூன்றிலே இருந்தால் யோகம் ஏற்படுகிறது. சுக்கிரன் ஏழுக்குடையவருடன் சேர்ந்தால் வாகன யோகம் நமக்கு கிடைக்கிறது. சந்திரனுக்கு நாலு அல்லது பத்திலே சுக்கிரன் இருந்தால் தாரை யோகம், நிலம், தானம், வாகனம் இவை அனைத்தும் கிட்டுகிறது. செவ்வாய்க்கு நாலு அல்லது ஏழிலே இருந்தால் வாகனம், நிலம், தொழில் ஆகியவை சித்திக்கிறது. சுக்கிரன் சந்திரனுக்கு நாலு குடையவருடன் சேர்ந்தால் மந்திரவாதி, அவன் மிகப்பெரிய அந்த காளி உபாசனை, அம்மன் உபாசனை செய்யக்கூடியவன். துர்க்கை, வராகி ஆகிய மிக அழகான சக்தி பெற்ற அருள் தரக்கூடிய தேவியினுடைய உபாசகனாக இருக்கிறான். அதன் மூலம் சித்தி பெறுகிறான், நல்ல அருள் அவனுக்கு கிடைக்கிறது. சுக்கிரன் குருவுடன் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருந்தால் அசுர யோகம் என்பார்கள். சுபபலன்கள் தான் அதிலே நடக்கிறது. சுக்கிரன் களத்திரகாரகன் என்பதனாலே சுக்கிரன் திருமணத்தை பொறுத்தவரையிலே முக்கிய கிரகமாக ஜோதிட ரீதியிலே பார்க்கப்படுகிறது. என்னடா அடு இதற்கு முந்தைய பதிவிலே குரு களத்திரகாரகன் பெண்ணுக்கு என்று சொன்னேன். ஆக அன்பு நண்பர்களே, அது வேறு விதமான விதி, அது வேறு விதமான விதி, அது சப்தரிசி நாடியிலிருந்து கையாளப்பட்ட ஒரு விதி. சரி அன்பு நண்பர்களே, நிறைய விதி இருக்கிறது, எனக்கும் நேரமில்லை, முடித்து விடலாம். சு சுக்கிரன் சந்திரனுடன் சேர்ந்து ஏழிலே இருந்தால் திருமணம் நடப்பது சந்தேகமாகிறது. அப்படி நடந்தால் முத்திரபாக்கியம் கிட்டுவதற்கு நிறைய போராட வேண்டியது இருக்கிறது. பெண்கள் ஜாதகத்திலே சுக்கிரனுக்கு சுக்கிரனும் சந்திரனும் ஏழாம் இடத்திலே இருந்தால் கிழவனுக்கு மாலையிட்டு அந்நியனுக்கு பிள்ளை பெறுவாள் என்றெல்லாம் புலிப்பாணி சித்தர் மிக அழகாக ஒரு சில விஷயத்தை சொல்கிறார். அவர் கூறிய கூற்று அப்படியே உண்மையா உண்மையாகி விடுகிறதா ஜாதகத்திற்கு என்று கேட்டால் நிறைய கோணங்களிலே அது ஆராயும் பட்சத்தில் தான் அது சரியாக வருகிறது. ஆக அந்த சித்தரை நான் தவறு சொல்லவில்லை. ஆக இன்றைய அடிப்படை உலகத்திற்கு நிறைய கோணங்கள், நிறைய ஜோதிட பார்வைகள் தேவைப்படுகிறது. ஆக அன்பு நண்பர்களே, ஏழுக்குடையவர் வலுத்து ஏழாம் இடத்தை சுபர் பார்த்தால் தோஷம் நீங்குகிறது. சுக்கிரன் நின்ற ஸ்தானாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டிலே மறைந்தாலோ நீசம் பெற்றாலோ திருமண தடை ஏற்படுகிறது அல்லது தாமதமாகிறது. லக்னாதிபதி சுக்கிரனுடன் அல்லது சுக்கிரனால் பார்க்கப்பட்டால் ஸ்திரீ யோகம் ஏற்படுகிறது. சுக்கிரன் செவ்வாயுடன் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் விதவையை மணந்து கொள்வதோ அல்லது அவளுடன் வாழ்வதோ நேரிடுகிறது. ஆக சுக்கிரன் ஆறு எட்டு குடையவர்களுடன் கூடினால் ஒரு சில கெடு பலன்கள் ஜாதகருக்கு ஏற்படுகிறது. பெண்கள் ரீதியிலே ஒரு சில விஷயங்கள் நிச்சயமாக தவறான ஒரு பெண்களை நாட வேண்டிய ஒரு தருணம் ஏற்படுகிறது. சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றாலோ சுபஸ்தானத்தில் அமர்ந்தாலோ சுபரின் பார்வையோ சேர்க்கையோ பெற்றாலோ நல்ல அனுகூலமுள்ள அனுகூலமுள்ள குணமுள்ள களத்திரம் அமைய வாய்ப்பு இருக்கிறதாக. சுக்கிரன் ராசியில் அல்லது அம்சத்தில் நீசம் பெற்று சுபரின் பார்வை பெறாவிட்டால் கெட்ட புத்தியுள்ள மனைவி அவனுக்கு வாய்க்கப்படுகிறாள். சரி, நிறைய பெண்கள் என்னிடத்தில் கேட்கிறார்கள், பெண் ஜாதகத்திற்கு எப்படியெல்லாம் அமைப்பு அமைப்பு இருக்க வேண்டும் என்று நிறைய பெண்ணிற்கான பலன்கள் எல்லாம் குறிப்பிடுங்கள் என்றெல்லாம் நிறைய பெண்கள் என்னிடத்துல தன்னுடைய பலன்களை கேட்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு பொது ஒரு சில பொதுவான விதிகளையும் பெண்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். சுக்கிரனும் சந்திரனும் லக்னத்தில் இருந்தால் பெருமையும் சுகமும் உள்ளவள், நல்ல மனவாழ்க்கை அவளுக்கு அமைகிறது. சுக்கிரனும் புதனும் லக்னத்தில் இருந்தால் அதிரூபவதி, அழகானவள், ஞானி ஞானி போல இனிமையாக பேசுபவள், கேட்பதை பேசுவதை கேட் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றுமாக. சுக்கிரனும் சுக்கிரனும் சுக்கிரன் என்ற வீட்டுக்குடையவரும் சஷ்டாஷ்டகமானால் திருமணத்தடை ஏற்படுகிறது. சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து கடகம், ரிஷபம் அல்லது துலாத்தில் இருந்தால் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் ராசி அல்லது அம்சத்தில் இருவரும் சஷ்டாஷ்டகமானால் திருமணம் தடைபடுகிறது. திருமணம் தடைபட்டு திருமணம் செய்வதற்குள்ளே ஒரு பெரிய பாடாகி விடுகிறது. சுக்கிரன் தான் இருக்குமிடம் சேர்க்கை பார்வையால் எவ்வாறு ஜாதகத்தை இயக்குகிறார் என்பதையெல்லாம் ஒரு சில உதாரணங்கள் மூலம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதுவே பொதுவான உதாரணம்தான், பொதுவான விதிதான். இன்னும் நிறைய கோணங்களிலே ஆராய்ச்சி செய்து ஒரு அழகான பெர்ஸ்பெக்டிவ் வைத்துத்தான் பலன் என்கிற ஒரு நிலைப்பாட்டிற்கு வர வேண்டும். இது பொதுவான விதி, பொதுவான விதி. இதை அப்படியே கெடுபலன் நடக்கும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். கெடுபலனை உரைப்பது என்னுடைய கடமை அல்ல. கிரந்தத்தில் இருக்கிற சொற்க சொல்லாடல்களை அப்படியே சொல்கிறேன் என்பதை மட்டும்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் ஒரு சில அனுபவ கருத்துக்களை அவ்வப்போது வைக்கிறேன். ஆனால் நிச்சயமாக ஒரு கெடுபலன் நடக்கிறது என்று சொன்னால் நிறைய காரணங்கள் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த ஒரு கிரகத்தால் கெடுபலன் நடக்கும் என்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக இந்த பொது பொது பலனை எடுத்துக்கொண்டு அந்த ஒரு உண்மைக்கு நீங்கள் வந்துவிட வேண்டாம் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான பதிவினை மிக விரைவாக என்று சொல்லக்கூடாது, முப்பது நிமிடமாக போகிறது.
மிக அழகாக நிறைவு செய்கிறேன் என்று சொல்லலாமா? ஆக அன்பு நண்பர்களே, மிக அழகான அந்த அழகன் என்று போற்றப்படக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பதிவினை நிறைவு செய்வது உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி ஆச்சாரியா. நன்றி. இதில் இந்த இதிலே போட்டுக்கொண்டுள்ள தலைப்பை தாண்டி நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி செய்துவிட்டோம். அதனால் தான் நீண்ட பதிவாக இங்கே விளைந்திருக்கிறது என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பினை பேச தூண்டிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடை பெறுவது உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி ஆச்சாரியா. நன்றி, நன்றி, நன்றி.